பெங்களூரில் சமீபத்தில் ஒரு இன்சிடெண்ட், இஸ்மாயில் டமட்டாகர் அப்படின்னு பிரசிடெண்ட் ஆஃப் அன்சுமன் இ இஸ்லாம் அந்த அமைப்பு சொசைட்டி, அந்த அமைப்பை சேர்ந்தவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, திங்கக்கிழமை எல்லா பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸும் ஹுப்பள்ளி தாராவாத் ரீஜியனில் ஷட்டர்ஸ் டவுன் பண்ணிடுவாங்க அப்படின்னு. எதுக்கு? நேஹா ஹயர்மாத்தோட கில்லிங்கை ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு வந்து ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட் கிடைக்கணும். யாருக்கு? ஃபயர்ஸுக்கு. அது தவிர அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, மாரல் வேல்யூஸ் சொல்லிக் கொடுக்கணும். இப்போது வெளியிலேருந்து வராங்க ஆட்கள் அப்படின்னாக்கா அந்த காலேஜை சேர்ந்தவங்க மாத்திரம்தான் வரணும், செக்யூரிட்டி பலமாக இருக்கணும், பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கப்புறமா டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் ரூமில் மானிட்டர் பண்ணணும். குறிப்பாக பிஹேவியரில் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு. நேஹா ஃபயர்ஸ் ரெண்டு பேரும் சின்னதுலேருந்து ஒன்றா படிச்சிருக்காங்க போல் இருக்கு. இப்போது இந்த பையன் வந்து அவளை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறான் போல் இருக்கு, லவ் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறான். இவன் மாட்டேன்னு மறுத்திருக்கா போல் இருக்கு. அதில் அவன் வந்து நிறைய வாட்டி கட கட கடன்னு குத்திட்டான் காலேஜுக்குள்ளே புகுந்து. அவன் அவன் வந்து மாஸ்க் போட்டிருந்தான், அவனை ரொம்ப இதாக இல்லை, சிசிடிவிலலாம் தெரிஞ்சிருக்கு போல் இருக்கு, அதை வச்சு பிடிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமராஸ் கட்டாயம் பொருத்தப்படணும்னு இந்த அஞ்சுமன் இ இஸ்மா இஸ்மா இஸ்லாம் சொசைட்டியோட நிறுவனர் வந்து பிரசிடெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு இதில் சம்மதம் தான். நான் வந்து இது லவ் ஜிஹாதா அப்படின்னு நான் எனக்கு தெரியலை. நேஹா ஃபயசன் ரெண்டு தனிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சாதிக் அண்ட் அடில் அப்படின்னு ரெண்டு பேர், அவங்க வந்து ஜஸ்டிஸ் ஃபார் லவ் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இதை பற்றி இதுக்காக வேண்டி அவங்க ரொம்ப எழுதுகிறாங்க, இந்த கொலையை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. அவனோட முழு பேர் வந்து சாதிக் இமாம் சாப் தடகோடா, இன்னொருத்தன் பேர் அடில். இப்போ அடில் இவங்க வந்து தாராவாத் பகுதியை சேர்ந்தவங்க. சோஷியல் மீடியா போஸ்ட் வந்து இவங்களோடது நல்லாவே நேஹாவோட ப்ரூட்டல் ஸ்டாபிங் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவனும் வந்து ஃபார்மர் கிளாஸ்மேட்டு ஹுப்ளியில், அவன் வந்து இது வந்து பயங்கர பயங்கர லவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்டிஸ் ஃபார் லவ்னு ஹேஷ்டேக் போடுறாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ட்ரூ லவ்னு ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க. இது வந்து இந்த கொலையை ரேஷ்னலைஸ் பண்ணுது. வயலண்ட்டாக அவன் அட்டாக் பண்ணியிருக்கான் ஒரு பொண்ணை ஒருத்தன், அதை வந்து இருபத்தி மூணு வயசு கூட ஆகலை அவளுக்கு, அதை வந்து அட்டாக், அதை வந்து ரேஷனலைஸ் பண்ணுறாங்க. இது இது மாதிரி நிறைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே சமுதாயத்தை சேர்ந்த அஞ்சுமன் இ இஸ்லாம் சொசைட்டியோட பிரசிடெண்ட் வந்து அதை வன்மையாக கண்டிக்கிறார். நிறைய இஸ்லாமியர்கள் இது கடையெல்லாம் அடைச்சி அவங்க இது பண்ணி போராடி இருக்காங்க. ஸோ இப்போது இந்த பொண்ணு வந்து சாமானியப்பட்ட பொண்ணு இல்லை, கார்பரேட்டர், காங்கிரஸ் கார்பரேட்டரோட பொண்ணு. இப்போது வந்து அவள் Bhoomaraddi college of engineering and டெக்னாலஜின்னு ஹுபல்லியில் இருக்குது. அதில் எம்சிஏ ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கான். அவள் பேர் அந்த நேஹா ஹயர்மத். அவங்க அப்பா பேர் வந்து கார்பரேட்டர் பேர் நிரஞ்சன் ஹயர்மத். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மதம் இது அதெல்லாம் நம்ம எதுவும் பார்க்க தேவையில்லை. பை ஷியர் ஆக்ஷன் அவன் பண்ணினது வந்து மிகப்பெரிய தவறு, அது பிளண்டர். அதுக்கு மேலே அது வந்து வயலண்ட்டான ஒரு விஷயம். இவ்வளோ கோபம், ஒரு சாதாரண காதலுக்கு இவ்வளோ கோபம் தேவையில்லை. உண்மையிலேயே காதல் அப்படின்னாக்கா இவங்க சொல்கிற மாதிரி இந்த ஹேஷ்டேக்கில் சொல்கிறாங்க இல்லையா, justice for love, justice for true love அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிறேன். நிச்சயமாக காதல் வந்து கொலை பண்ணாது, கொலை செய்ய தூண்டுறது காதல் அல்ல. ஏன் இது பேசிக்கான ஒரு விஷயம்? ப்ரொடெக்ட் பண்ணும் காதல்னா, கொண்டாடும் காதல்னா, சந்தோஷமாக வச்சுருக்கோம் காதல்னா, கௌரவிக்கும் காதல்னா, பெருமையாக வச்சுருக்கோம் காதல்னா, ஸ்பேஸ் கொடுக்கும் காதல்னா, மரியாதையாக நடத்துவோம் காதல்னா, நம்பிக்கை இருக்கும் காதல்னா, ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வராது காதல்னா. இதெல்லாம் என்ன ஹேபிட்டுன்னே நமக்கு தெரியல. எப்படி அதுவும் ஒரு கொலையை வந்து நீங்கள் ரேஷனலைஸ் பண்ண முடியும்? You see, ஒரு ரோஸை வந்து நீங்கள் ரோஸ்ன்னு கூப்பிடலாம், இல்லை வேறு பாஷையில் இப்போ ரோஜா பூ அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், வேறு பாஷையில் வேறு பேர் கூட இருக்கலாம். ஆனால் ரோஸ் is rose is rose இல்லையா? அதனால நீங்கள் இந்த விஷயத்தை லவ் ஜிஹாதுன்னு சொல்லலாம், சொல்லாமையும் போகலாம். ஆனால் மேட்டர் என்னன்னா, இந் இது காதலே அல்ல, இது நாடக காதல்னு கூட காதலுங்கிற வார்த்தையை இதுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதுதான் என் என்னோட கன்டென்ஷன். நீங்கள் இதில் ஏற் இந்த கருத்து ஏற்புடையதாக இருக்கா, இல்லை மாற்று கருத்து இருந்தாலும் எனக்கு தெரிவிங்க. நன்றி.